காலம் எங்கள் ஐயாக்க உள்ள காலம். பழைய கிழவங்க பொழப்புக்கு வந்து இந்த குறிச்சிப்பட்டியில் இங்கே குடிசையை போட்டு நம்ம பாட்டைங்க குடியேறினார். அப்படி இந்த குளங்காக்க வந்து மக்களை காக்க வந்த இந்த சாமி வீரம் குறையாமல் இருக்கா? இருக்கு. தத்ரூபமாக ஆடணும். அதே மாதிரி சாமி ஆடுற ஆளுகள்லாம் கொஞ்சம் நகல்ற மாதிரி தெரியுது. என்ன நகண்டாலும் விடாது. சாமி அழைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் சார்பு எக்கோ தேவைப்படுது. Hello hello. Sethupathi நாடு, சேது நல்ல பதிநாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு. என் சிவகங்கை சீமையா எங்க ஆத்தாவுக்கு கொல்லங்குடியா இருப்பிடமாய். நீ நீதிக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டாலாம் எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் உன் சிவகங்கை கொல்லங்குடிய விட்டு இந்த குறிஞ்சிப்பட்டியில உள்ளே உங்க அண்ணன் கருப்பனையும் ஐயனாரையும் ஒத்த காலு ஜப்பானிய மதுரை பாண்டி முனியும் கூட்டிக்கிட்டு நாங்க அண்ணன் தங்கச்சி வீரம் குறையலடா. இந்த குறிஞ்சிப்பட்டி மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி. அது ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம். பழைய கிழவங்க ஆண்ட நாளையில இந்த குறிச்சி பட்டியில குடிக்க ஊரல் இல்லே. நம்ம கிழவங்க காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே. நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பரப்பனெல்லாம் ரங்கோடியக்கிறேன். பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்ட போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிரமுன்னு 12 வருஷம் 12 வருஷம் அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் பராமலையில்லே. முப்போகம் விளைஞ்ச நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம குறிச்சி பட்டி கிளவி சொல்லி அழுதுச்சாய், நான் எப்படி இந்த பஞ்சத்தில் மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில் பிள்ளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கல கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
அப்ப கிழவனுக்கு சாமி இறங்கி இந்த குறிச்சிப்பட்டியில தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை பெய்யுது. நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடாய். அப்ப கோடையில மழை பெஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. மலையாள நாட்டுல உன்னைய ஊட்டி ஊட்டி வளர்த்த மலையாள நாட்டுல என் கருப்பனை வச்சு வளர்க்க முடியல. ஓட்டி விட்டான் தண்ணியிலே, என் மலட்டாட்டு தண்ணியில வெங்கலப்பட்டியில வந்த கருப்பு. நம்ம இந்த நாடு நமக்கு சொந்தம் இல்லை. நீ மேநாடை விட்டு கீநாடு இறங்கையில அழகு மலை காடு, அழகு மலை காடு, அருவி மலை சோங்க என் தீர்த்தக்கரை பொன்றாக்கு அந்த அழகு மலை அடிவாரம் நீ 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குனதுனாலே என் கருப்பனுக்கு 18ஆம் படியான்னு பேரு வச்சா. கருப்பெண் கூட்டத்தில் இறங்கி ஆடுனா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னைய எதிர்க்கிற எதிரிக்கு அவன் ஓட்டி வந்த வளர்த்து மாடு சாயுமுடா. கருப்பேன் ரோஜாக்கார தங்கமுடாய். அந்த மலையாள நாட்டில் இருந்து இறங்கி வந்த உன் தங்கச்சி தொட்டுச்சி ராக்காயி மடப்புறத்து காளி உனக்கு பேச்சியம்மா மந்தையம்மான்னு பேரு வச்சு பண ஓலையில கொட்டாஞ்செஞ்சு கொடுத்தாகலாய். என் அண்ணன் கிளிய, என் அண்ணன் கண்டெடுத்த கூண்டு கிளிய காணாமுடா. இந்த கூட்டத்தில் உன் தங்கச்சி எந்த பெண்ணு மேல குடியிருக்க கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம எந்திரி. மதுரை மேலமட கலுங்கு பொட்டலாய் என் பாண்டி முனி நித்த ஒரு நீச்சல் போட்டியாமடா உனக்கு. மேலமட கலுங்குல தண்ணி வருதுன்னு நீ இடம் மாறி இருக்கு இட கருப்பாயுரணி. அந்த கருப்பாயுரணியை விட்டு கொஞ்ச நேரம் குறிச்சிப்பட்டியில உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு என் பாண்டி முனி கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடந்த வனக்காடா ஆர்ப்பரிக்க கலிஜரி கம்மாயாய் ஏ கலிஜரி காளி முனி ஐயா உடமரத்து முள்ளுதான் உனக்கு படுக்க அண்ணே முனியனாய் என் தங்கச்சி காளியாத்தாவாய். அவன் ஆதி கிழட்டு போய அடிமைக்கிற கெட்டிக்காரண்டாய். என் ஒத்த காலு ஜப்பா நீ ஒரு காலு நொண்டியடா. நீ ஒரு காலு நொண்டியோட கொஞ்ச நேரம் குறிஞ்சிப்பட்டி சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்க குறிஞ்சிப்பட்டி சாமி மகிமையை அறியணும். கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம எந்திரி.
தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா சாஞ்சாடும் விச்சாருவா சாமி விச்சாருவா கருப்புடா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா காஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியாருவா புடி மாறுமாடா உன்னாருவா கருப்பேன் உன்னாருவா வாடடே.
இங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல முடியாருவா சாமி முடியாருவா நாட்டுல விளையாடுதுடா என் கட்டிக்கார கருப்பனோட விச்சருவா. 21 தெய்வங்களா உனக்கு தெய்வங்களா, 21 தெய்வமா 61 ஜனகணங்களை கூட்டிய என் 18ஆம் படி பெரிய கருப்பு நீ எந்திரி. ஆளுயர விச்சருவா சாமி விச்சருவா அலசுதடா உன்னருவா சாமி உன்னருவா கருப்பு.
அழுயரோ விச்சருவா சாமி விச்சருவா அசையாதே புடியருவா சாமி புடியருவா.
கொலவச்சத்தான் கேட்கலையா உன் தங்கச்சிய காணாமுடா கரும்பு, நீ வளர்த்த செல்ல கிளிய காணாமுடா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமிட்டேன் சாமி சல்லடாமிட்டேன்.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவி சல்லடமா சாமி சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு குதிரி பூ சல்லடமா.
மேல மாட்ட கம்மாயடா ஏ பாண்டி முனி, மேல மட கம்மாயடா பாண்டி கம்மாயடா, என் மேல மட கம்மாயடா என் கருப்பாயிருணி எல்லையடா பாண்டி எல்லையடா.
வெள்ளமடை கம்மாயடா சாமி கம்மாயடா கருப்பாயி உளனி சாமி எல்லையடா.
கதிகலங்குது இந்த நாடு பாண்டி முனி ஆடி வந்தா நாடு தாங்குமாடா. நீ கட்டுக்கோப்பான சாமி சொன்ன சொல்லு வீண் போகாது பாண்டியே.
அஞ்சு சட பரஜி வர பாண்டி பரஜி வர, அழகு சட தோரணமிட பாண்டி தோரணமிட.
அஞ்சு சடை அழகி வர சாமி அழகி வர, அழகு சடை ஒளி வர சாமி ஒளி வர.
ஒத்த காலு சப்பானியா உனக்கு சப்பானியா, ஒரு காலு நொண்டியடா என் நொண்டி புயல காணாமுடா.
ஒரு காலு நொண்டியடா சாமி நொண்டியடா நொண்டியடா.
என் ஒத்த காலு சப்பானியா ஒரு காலு நொண்டியடா உனக்கு நொண்டியடா நொண்டி போலடா.
ஒத்த கல்லு கம்மாயடா ஒரு காலு நொண்டியடா நொண்டியடா.
அண்ணே நல்ல முனியாண்டியா அவனுக்கு முனியாண்டியா, தங்கச்சிதான் காளியாத்தா அவ காளியாத்தா.
அண்ணே நல்ல முனியாண்டி சாமி முனியாண்டி, தங்கச்சியா காளியாத்தா சாமி காளியாத்தா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரம் தாராண்டா தங்க கரும்பு கரும்பு.
வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா எங்க கருப்பு.
வந்தானா எங்க கரும்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
தாரா எங்க கருப்பு, வரம் தாராரா எங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக,
மலையா மலையழகா மாமதுர கல்லழகா.
மலையா மலையழக மாமதுர கல்லழக,
மலையழகா மாமதுர கல்லழகா.
மலையாக எந்த முன்னே சீறி பாயிரண்டா வராண்டா எங்க கரும்பு, வரான் தரண்டா தங்க கரும்பு.
தாராரா எங்க கருப்பு, வரம் தாராரா எங்க கருப்பு.
கருப்பு கருப்பு. அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரிகள் நாட்டிய தாரகை மணப்பாறை சேர்ந்த ஏ இந்திரா அவர்கள் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக சின்னஞ்சிறு குயில் மயில் என் அன்பு சகோதரி ஏ புஷ்பலதா அவர்கள் மற்றொரு நடன மங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.